அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நாம் KGM என்டர்பிரைசஸில் எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பாருங்கள். வீடியோ முழுசாக பாருங்கள். நிறைய பேர் முழுசாக பார்க்க மாட்டேறீங்க, அரைகுறையாக பார்த்துட்டு கேள்விகள் கேட்குறீங்க. நீங்கள் அது முழுசாக பார்த்துட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாமே, எல்லாம் ஒன்று தானே. அரைகுறையாக பார்த்துட்டு சரியாக புரியாமல் நீங்கள் கேள்விகள் கேட்குறதும் அதுக்கு நாங்கள் பதில் சொல்கிறதும், அதுக்கு நீங்கள் வீடியோ முழுசாக பார்த்துட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு புரிஞ்சிடும் இல்லையா? ஸோ பார்த்துக்கோங்க, வீடியோஸ் முழுசாக பாருங்கள், சரிங்களா? ஸோ எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். என்னோடய வீடியோஸில் எல்லா வீடியோஸ்லையும் இப்போ இங்கே ஒரு வீடியோஸ் நான் கிளிக் பண்ணி காட்டுறேன். எல்லா வீடியோஸும் நான் லிங்க் கொடுத்துருப்பேன். வீடியோஸை கிளிக் பண்ணிட்டேன். இந்த மாதிரி வீடியோஸ் ஓடிட்டுருக்கும் உங்களுக்கு, சரியா? இங்கே பாருங்கள், கீழே இந்த மோர்ன்னு இருக்கா, இதை கிளிக் பண்ணுங்கள். இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸ்லையும் கொடுத்துருப்பேன் நான், ஓகேங்களா? கமெண்ட் பாக்ஸ்லையும் நான் இனிமேல் ஏதாவது லிங்க்லாம் தரேன். இந்த மோர் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கே காட்டிகிட்டு இருக்கும். இங்கேயும் மோர் கிளிக் பண்ணுங்கள், சரியா? கிளிக் பண்ணினா இந்த இடத்துல எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் டைப் பண்ணி எல்லாமே போட்டிருப்பேன், அதுவும் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த இடத்துல வந்து ஸ்டெப் 1 லிங்க் இருக்குங்க. இந்த லிங்க்கில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணோம். Step 2 account number, company account number money send பண்ணிவிட்டு என்கிட்ட WhatsAppல் தெரியப்படுத்துங்க, சரியா? WhatsApp நம்பர் நான் வந்து கொடுத்துருக்கேன், மேலேயே வந்து இருக்கும். நான் கீழே நான் கொடுத்துருப்பேன். நான் கொடுக்கலன்னா நான் கொடுத்துட்றேன், சரிங்களா? ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் இருக்குது, இதை வந்து நாம் கிளிக் பண்ணுறோம். ஸோ நமக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜ் வந்து இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். KGM Enterprises அப்படின்னு சொல்லி வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நம்ம இலவசமாக பண்ணிக்கலாம். நீங்கள் அமௌண்ட் கட்டினா ஐடி டாப் அப் ஆகி ஆக்டிவேட் ஆகும், அதுதான் முக்கியம், சரியா? ஸோ இங்கே பாருங்கள், ரெஃபல் ஐடி, ரெஃபல் நேம் ஆட்டோமேட்டிக்காக வரும். அதை நீங்கள் எதுவும் பண்ண வேணாம். ஃபுல் நேம் கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா, உங்களோட ஃபுல் நேம் கொடுத்துக்கோங்க, இனிஷியல் போட்டுக்கோங்க. உங்களோட ஜெண்டர் என்ன, மேலாக ஃபீமேலான்னு போட்டுக்கோங்க, ஓகேவா? இது கிளிக் பண்ணால் வரும், மேலாக ஃபீமேலான, மேல்னா மேலு, ஃபீமேல்னா ஃபீமேல்னு கொடுத்துக்கோங்க. அப்புறம் உங்களோட அட்ரஸை வந்து கொடுத்துக்கோங்க, கரெக்டான அட்ரஸை கொடுத்துக்கோங்க. ஆதார் கார்டில் என்ன இருக்கோ அதை கொடுத்துக்கோங்க, சரியா? அதேமாதிரி ஸ்டேட் தமிழ்நாடுனா தமிழ்நாடுன்னு கொடுங்க, இல்லைனா அதர் ஸ்டேட்னா அதர் ஸ்டேட்னு கொடுங்க. அதேமாதிரி உங்களோட மொபைல் நம்பர் அதை கொடுத்துக்கோங்க, கரெக்டான மொபைல் நம்பர் கொடுங்க. அதாவது உங்களுக்கு மெசேஜ் வரும், ஓகேவா? மெசேஜில் உங்களுக்கு என்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா KGM இந்த மாதிரி நம்பர் வந்து கொடுப்பாங்க. அந்த நம்பர் தான் நீங்கள் போட்டு லாகின் பண்ண முடியும், சரியா? ஸோ உங்களுக்கு அதான் கரெக்டான மொபைல் நம்பர் கொடுங்க. உங்களுக்கு நார்மல் மெசேஜ் வரும். மெசேஜில் பாஸ்வேர்டும் இருக்கும், நீங்கள் கொடுக்கக்கூடிய பாஸ்வேர்டு தான் வரும். பாஸ்வேர்டு வந்து 10 லெட்டரில் இருக்க மாதிரி கொடுத்துக்கோங்க, சரியா? மொபைல் நம்பர் மட்டும் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா மெசேஜ் வந்து நார்மல் மெசேஜ் வந்துடும். ஸோ இமெயில் ஐடி கரெக்டாக கொடுத்துக்கோங்க. ஏதோ லெட்டர் மாற்றி மாற்றி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஓடிபினா வராதுன்னு போயிடும், சரியா? அப்போ பேன் நம்பர், உங்களோட பேன் கார்டோட நம்பர் போட்டுக்கோங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா பேங்க் நேம். உங்களோட பேங்க் நேம் என்ன? அதாவது பேங்க் நேம் அப்படின்னா HDFC பேங்க்கா, பேங்க்கோட நேம் கேட்குறாங்க. உங்களோட நேம் போட்டுறாதீங்க. பேங்க்கோட நேம் HDFC பேங்க்கா, IDFC பேங்க்கா, இந்த மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி அது பேங்க் நேம்னா என்னோடய பேங்க் HDFC பேங்க்னா HDFCன்னு போடணும். இல்லை என்ன பேங்க்கோ அந்த பேங்க் நேம் போடணும். சரியா? அடுத்தது பிரான்ச் நேம். உங்கள் பிரான்ச் எங்கே இருக்குது? ஸ்ரீபெரும்புதூர். என் பிரான்ச் பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புதூர், அந்த மாதிரி போட்டுக்கலாம். நீங்கள் எந்த ஊரோ அந்த பிரான்ச் போட்டுக்கலாம். ஸோ அடுத்தது அக்கௌண்ட் நம்பர். உங்களோட அக்கௌண்ட் நம்பர் போட்டுக்கோங்க. கரெக்டாக போடுங்க. அக்கௌண்ட் நம்பர் தான் மெயினு, கரெக்டாக போடுங்க. ஓகேவா? அடுத்து IFSC கோடு அது போடுங்க. அடுத்து பாஸ்வேர்டு போட்டுருங்க. சரியா? இந்த இதெல்லாம் போட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நார்மல் மெசேஜில் உங்களுக்கு ஐடி நம்பரு, பாஸ்வேர்டு எல்லாமே வரும். நீங்கள் போட்ட பாஸ்வேர்டு தான் வரும். ஒரு 10 லெட்டருக்குள்ளே ரொம்ப லென்த்தாக பாஸ்வேர்டு போடாதீங்க. ஒரு 10 லெட்டர் கூட போடுங்க, அப்போ தான் கரெக்டாக வரும். இல்லைனா 10 லெட்டர் மட்டும் கட்டாகி வரும். நீங்கள் லென்த்தாக போட்டிங்கன்னா அது 10 லெட்டர் மட்டும் தான் எடுத்துக்கும். சரியா? அது கட்டாயம் உங்களுக்கு வந்து மெசேஜ் வந்துடும். நார்மல் மெசேஜில் என்ன பாஸ்வேர்டு வருதோ அந்த பாஸ்வேர்டை நீங்கள் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுலேயே .com இருக்கும், kgmenterprises.in சொல்லி அதுவும் வரும். உங்களோட ஐடி நம்பரும் வரும். அதுக்கப்புறம் உங்களோட பாஸ்வேர்டும் வந்து அதில் நார்மல் மெசேஜில் வந்துடும். வந்துச்சுன்னா அதில் போய்ட்டு நீங்கள் இது பண்ணுங்கள். லாகின் லிங்க்கு பார்த்தீங்கன்னா இந்த kgmenterprises.in இது போட்டாவே நீங்கள் உள்ளே என்ட்ரி ஆகுங்க. சரியா? அது இதுவும் வந்து உங்களுக்கு மெசேஜில் கொடுப்பாங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் இது பண்ணிக்கலாம். இல்லைனா வந்து நான் லாகின் லிங்க்கும் இந்த வீடியோ கீழே அட்டாச் பண்ணுறேன். சரியா? லாகின் எப்படி பண்ணுறது இல்லை அப்படின்னா லாகின் லிங்க்கும் நான் அட்டாச் பண்ணுறேன். ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணிவிட்டு லாகின் லிங்க்கையும் நான் கிளிக் பண்ணி லாகின் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ லாகின் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ நான் வந்து லாகின் லிங்க்கும் தரேங்க. ஓகேவா? லாகின் லிங்க் தருவேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த மாதிரி லாகின் ஆகும் ஸ்ட்ரைட்டாக. அந்த KGM அப்படின்னு சொல்லி ஐடி நம்பர் போடுங்க. அடுத்து பாஸ்வேர்ட் போடுங்க. கொடுத்துட்டு லாகின் கொடுத்தீங்க அப்படின்னா லாகின் ஆகும். ஸோ இங்கே பாருங்கள், என்னோடய டேஷ்போர்டை நான் வந்து லாகின் பண்ணிட்டேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் லாகின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே 0ன்னு காட்டிகிட்டு இருக்கும். ஓகேவா? இந்த மாதிரி 0 0ன்னு காட்டிகிட்டு இருக்கும். இந்த இடத்துல my package இருக்குது பார்த்தீங்கன்னா, நீங்கள் பணம் கம்பெனிக்கு பணம் கட்டிட்டு உங்களுக்கு கம்பெனி வந்து டாப் அப் பண்ணிடுவாங்க. இதுதான் டாப் அப்ன்றது. கோல்டு ரேட்டு தான் இது. ஓகேவா? கோல்டு ரேட்டை நம்ம டாப் அப் பண்ணிட்டு விட்ருவாங்க. இதில் வந்து 3% நமக்கு வருமானம் அதை கிஃப்டாக, அதாவது வருமானம் கூட சொல்லக்கூடாது, கிஃப்ட்டு கம்பெனி கொடுக்கக்கூடிய கிஃப்ட்டு. எங்கேயும் இந்த மாதிரி தரமாட்டாங்க. கம்பெனி இந்த இதில் வந்து 3% கிஃப்டாக வந்து நமக்கு 12 மாதங்களுக்கு தருவாங்க. ஸோ நல்ல ஒரு சேவை, போற்றக்கூடிய சேவை. இந்த மாதிரி சர்வீஸை யாராலையும் பண்ண முடியாது. கோல்டு ஹோல்சேலாக மட்டும் தான் பண்ண முடியும். ஸோ இந்த பற்றி நாலேஜ் தெரிஞ்ச நபர்கள் இருக்காங்களே, அவங்க மட்டும் தான் இந்த மாதிரி சர்வீஸ் பண்ண முடியும். அவங்க நல்லா சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, மக்களுக்கு நல்லா செஞ்சுட்டு இருக்காங்க. ஓகேங்களா? எல்லாமே வந்து பயன்படுத்திக்கணும். நான் வந்து பயன்படுத்திட்டேன். என்னோடய பேக்கேஜ் பாருங்கள். நான் வந்து 2 சவரன், நான் போகும்போது கோல்டு ரேட்டு படி 2 சவரன் இந்த ரேட்டு வந்துச்சு, கோல்டு ரேட்டு. ஓகேங்களா? இது கூட நான் GST ஒரு 4500 எக்ஸ்ட்ரா பே பண்ணேன். ஓகேங்களா?
அதாவது இந்த அமௌண்ட்லேருந்து 4.5% வந்துச்சு. நான் எக்ஸ்ட்ரா பே பண்ணேன். இது வந்து கோல்டு ரேட்லேருந்து நமக்கு 3% கிஃப்டாக தருவாங்க. நான் பாருங்கள் டீம் நல்லா எடுத்திருக்கேன். லெவல் இன்கம் பாருங்கள் 14,000 ரூபா. இது வந்து நான் சேர்ந்து 20 டேஸ் ஆச்சுங்க. 20 டேஸில் இந்த அளவுக்கு வந்து ஒரு 14,000 ரூபா வந்திருக்கு. ஓகேங்களா? மந்த்லி ஆர்ஓஐ நமக்கு வந்து 1583 ரூபா பக்கமாக வந்திருக்கு, வரும்னு சொல்லி போட்டிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பே அவுட், மொத்தமாக பே அவுட் வந்து 15,871 ரூபா நமக்கு பே அவுட் தந்திருக்காங்க. ஓகேங்களா? 10% பிடிப்பாங்க, இதில் வந்து 10% பிடிப்பாங்க, அவ்வளோதான். சரிங்களா? ஸோ ரொம்ப அட்டகாசமான சேவைங்க, எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் தான் எல்லாத்துக்கும் சூட்டபிள் ஆகும். ஏன்னா இதில் யாருமே வந்து ஏமாற மாட்டாங்க. ஏன் சொல்கிறேன்னா, கோல்டு கையில் வாங்கிறாங்க இல்லையா, நீங்கள் கோல்டு நேரடியாக ஆஃபீஸ்க்கு வந்து வாங்கிட்டு போங்க. ஓகேவா? ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணி வாங்கிட்டு போங்க. இல்லைனா வித்தவுட் கோல்டில் கூட ஜாயின் பண்ணுங்கள். வித்தவுட் கோல்டுன்றது ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு ஜாயின் பண்ணணும் நீங்கள், அவ்வளோதான். சரிங்களா? ரெண்டுமே ஒரே மாதிரி தான். கோல்டு வாங்கக்கூடிய கணக்கு தான் ரெண்டுமே. கோல்டு கையில் நீங்கள் நிறைய அச்சய தேதிலாம் வருது, வந்து கோல்டு எங்கேயோ வாங்குறதுக்கு இங்கே வந்து வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ எவ்வளோக்கு வேணால் கோல்டு வாங்கலாம். ஓகேவா? இந்த அளவுக்கு தான் வாங்கணுன்றல, எவ்வளோக்கு வேணால் 1 கிராம் வரைக்கும் வாங்கிக்கலாம். நம்ம பர்சன்டேஜ் கணக்கு தான். நீங்கள் எவ்வளோக்கு வாங்குறீங்களோ அதுலேருந்து 3% கிடைக்கும், பர்சன்டேஜ் தான். ஓகேவா? ஸோ பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க இந்த வாய்ப்பை. ஏன்னா ஒரு 100% பாதுகாப்பாக எல்லா மக்களும் பயணிக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட் அப்படின்னா நம்ம KGM enterprises தான். அந்தளவுக்கு வந்து சேஃப்டி நமக்கு வந்து பாதுகாப்பாக மக்கள் கட்டக்கூடிய செலுத்தக்கூடிய பணத்துக்கு கோல்டை கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் என்ன கவலை, எல்லாமே தைரியமாக அக்கம் பக்கம் எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து ஆஃபீஸில் வந்து கோல்டை வாங்கிட்டு போகலாம். சரிங்களா? ஓகே. அங்கே ஆஃபீஸ் போகிறவங்க ஆஃபீஸோட லிங்க் நான் கொடுத்துருக்கேன், லொக்கேஷன் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். அங்கே போய்ட்டு என் பேர் சொல்லுங்கள், இல்லைன்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அங்கே சில இதெல்லாம் வந்து பண்ணி கொடுப்பாங்க. சரிங்களா? அங்கேயே கேட்பாங்க, யார் சொல்லி வந்தீங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அதெல்லாம் சொல்லுங்கள், நான் மோகன்ராஜ் சொல்லி வந்தேன், அவர் டீம் இல்லை யூடியூப் சேனலில் மோகன்ராஜ் சொன்னார், டெலிகிராம் சேனலில் சொன்னார், அந்த மாதிரி சொன்னீங்கன்னா கூட போதும். நான் வந்து அதெல்லாம் ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்கேன் இல்லையா, யூடியூப் சேனலில், டெலிகிராம் சேனலில், WhatsAppல் மோகன்ராஜ் டீம்லேருந்து வரேன் அப்படின்னு சொன்னீங்கன்னாவே உங்களுக்கு வந்து அங்கே நல்லா ரெஸ்பெக்ட் கொடுத்து உங்களுக்கு வழி நடத்துவாங்க. சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க, நம்ம எல்லாமே பாதுகாப்பாக பயணிக்கலாம் இனிமேல். ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல நல்ல பிஸ்னஸ் கான்செப்ட் பற்றிலாம் நாங்கள் சொல்லிகிட்டே இருப்போம் அடிக்கடி. இதுதாங்க ஸ்டாண்டர்டாக நான் நிறைய பிஸ்னஸ் தொலைகிட்டே இருந்தேன், இதுதான் ஸ்டாண்டர்டாக கிடச்சது, இதை பயன்படுத்திக்கணும் எல்லாமே. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.